நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. இது வல்லமையுள்ள வசனங்கள், சுருக்கமான சிந்தனைகள். பால் ரேடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவிசேஷகர் இருந்தாராம். அவர் ஒரு வங்கியில அங்க வேலை செய்யற ஒரு மேனேஜர் லெவல்ல வேலை செய்யற ஒரு ஆள்கிட்ட எப்ப பாரு போய் சுவிசேஷம் சொல்லிட்டே இருப்பாராம். அவர் எப்பவுமே ஒரு எரிச்சலோட, ஒரு வெறுப்போட, ஒரு கசப்போட, வேண்டாம் போ போ, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், எனக்கு தேவையில்லை, இயேசுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எப்பவுமே இவரை வந்து உதாசீனப்படுத்தி, அவரை அசிங்கப்படுத்தி, இவரை கேவலப்படுத்தி அவரை அனுப்பிட்டு இருந்தாராம். ஒரு நாள் பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த மென்டல் டென்ஷன் எல்லாம் ஜாஸ்தியாகி அவர் ஒரு ஹோம் மாதிரி, ஒரு சானிட்டோரியம் மாதிரி ஒரு இடத்துக்கு அவங்களை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுப்பிட்டாங்க. இவர் பால் ரேடருக்கு அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சாம். திடீர்னு ஒரு நாள் பாத்தீங்கன்னா காலையில ஜெபத்துல உட்கார்ந்துருக்கும் போது பால் ரேடர், நீ கிளம்பு, நீ போ, அவர் போய் பாரு, அந்த மேனேஜரை போய் பாரு, அந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரோட குரலு நல்லா அழகா கேட்டுச்சான் இவருக்கு. உடனே அவர் கிளம்பி போயிருக்கிறார். அவர் சந்திச்சு அவர் சொன்னாராம், உங்களோட டெலிகிராம் கிடைச்சது, நான் உடனே வந்துட்டேன் அப்படின்னாராம். அவருக்கு பேங்கருக்கு ஒண்ணுமே புரியலையா. நான் உங்களுக்கு டெலிகிராம் அடிச்சது கர உண்மைதான், ஆனா அந்த டெலிகிராம் நான் கிழிச்சு போட்டுட்டேன், எனக்கு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு, உங்களை கேவலப்படுத்திட்டேன்னு அசிங்கமா இருந்துச்சு, அதனால நான் கிழிச்சு போட்டேனே, அந்த டெலிகிராம் எப்படி உங்களுக்கு வந்து ரீச் ஆச்சு? அந்த டெலிகிராம எனக்கு தேவதூதன் கொண்டு வந்து கொடுத்தான், எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, நீ போய் அவரை பாருன்னு சொன்னாரு, அதனாலதான் நான் கிளம்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரே அழுக. அவர் மேனேஜர் பயங்கரமா அழுது ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் தான் எனக்கு வேணும், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன் வாழ்க்கையை மொத்தமா ஒப்பு கொடுத்துட்டு அப்படியே கண் கலங்கி அப்படியே ஜெபத்துல இருக்கும்போது அவர் சொன்னாராம், என்ன வானம் ரொம்ப அழகா நீளமா எவ்வளவு அழகா இருக்குது பாத்தீங்களா, அந்த பக்கம் பாருங்க, அந்த பூமியெல்லாம் எவ்வளவு பச்சை பசேன்னு எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னாராம். இவருக்கு ஒண்ணுமே புரியலையா, எப்பவும் இருக்கிற வானம் தானே, எப்பவும் இருக்கிற பூமி தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அவரை பார்க்கும்போது அவர் அப்படியே தலையை சாய்ச்சி இவர் தோள் மேல படுத்து அப்படியே மரிச்சு போனாராம். எவ்வளவு அழகா கர்த்தர் வழி நடத்தினாரு பாருங்க. பால் ரேடர் கர்த்தருக்குள்ளாக இருந்து ஜெபம் பண்ணி இந்த பேங்கருக்காக ஜெபம் பண்றதும், அந்த பேங்கர் அந்த சானிட்டோரியம்ல போய் அந்த இடத்துல போய் அவர் வந்து அங்க சிகிச்சை பெற்று இருக்கும் போது அவர் மனசுல ஒரு வாஞ்ச, இவர் சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு செவிட்டு காதுல போன மாதிரி இவர் ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இல்ல, உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை கிரியை செஞ்சு கொண்டே இருந்தது. கர்த்தர் அழகா அந்த பேங்க் மேனேஜரையும் சரி, பால் ரேடரையும் சரி, கரெக்டா இந்த வழியில போங்க, நீ போ, நீ போய் சுவிசேஷம் இந்த டைம்ல சொல்லு, கரெக்டா அவன் வந்து ஏத்துக்குவான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அழகா இணைச்சு ஆத்துமாவை ஆதாயம் பண்றதுக்கு அது ஏதுவா இருந்தது. நம்ம கர்த்தரோட சமூகத்துல இருந்து அவரோட வழிகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடக்கிறோமா? நம்மளோட வாழ்க்கை எப்படி போகுது? நம்ம கர்த்தர் போன்னு சொல்ற இடத்துக்கு போறோமா? அவர் நம்மேல் கண்ணை வச்சு ஆலோசனை சொல்றாரு, உங்க ஆலோசனைப்படி மட்டுமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுப்போமா?